ஹாய் வியூவர்ஸ், நான் களி கிண்டலான் இருக்கேன். அதுக்கு தேவையான அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் அரிசி சுத்தப்படுத்தி வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். சுக்கும் ஏலமும் சேர்ந்துருக்கு. கொஞ்சமாக வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். கழுகி சுத்தப்படுத்தி காய வச்சு வச்சுருக்கேன். ஏற்கனவே இது பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ லைட்டாக வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அப்படியே இந்த உளுந்தை வறுத்துக்கலாம். வறுத்துருக்கேன். எல்லாம் சேர்த்து இது கூட தட்டிடலாம். இந்த மாவையும் சேர்த்து இது கூட தட்டியிருக்கேன். சுக்கு, ஏலக்காய் இதையும் இது கூட சேர்த்துருக்கேன். அப்படியே கருப்பட்டியை பாவு காய்க்கணும். ஏன்னா இதில் கல் இருக்கும், மண் இருக்கும். அதனால் இதை காய்ச்சி வடிகட்டி எடுக்கணும். இந்த ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எல்லாம் சேர்த்து நல்லா மாவு போல் பண்ணிடணும். எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்படி பொடியாக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்படி நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி, ஆறின பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. ஏன்னா நம்ம அப்படியே அரைச்சோன்னாக்கா அரைப்படாது. அதனால் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் திரும்ப அரைச்சிடுங்க. அப்படியே இந்த பதத்துக்கு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இனி பார்த்து தான் தண்ணி ஊற்றணும். எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி இருக்கணும். இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க.
வெந்நி இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு, தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இனி சிம்மில் போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கட்டி ஆயிடுச்சு. கருப்பட்டி பாவு வடிகட்டி வச்சுருக்கேன். இதை அப்படியே இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. நானே தேங்காய் சேர்க்கலை, ஆனால் நீங்கள் தேங்காய் உங்களுக்கு வேணுன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக பிடிச்சிரும். இப்போ களி ரெடி ஆகிடுச்சு. இந்த பருவத்தில் இருந்தாலே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது ரொம்ப கட்டி ஆயிரும். அதனால் இப்படியே எடுத்துடணும். இது தேங்காய் மட்டும் சேர்க்கலை, நீங்கள் தேங்காய் வேணால் சேர்த்துக்கோங்க. பச்சரிசியும் உளுந்தும் வறுக்காமலும் செய்யலாம். இது வறுத்து செஞ்சால் கொஞ்சம் மணமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.